வணக்கம், nerupputhamizhan. ஆவணக்கொலை. இந்த ஆவணக்கொலை திட்டமிட்ட ஆவணக்கொலையா? இப்போ nellaiயில நடந்த இந்த சம்பவம் திட்டமிட்ட ஆவணக்கொலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்து கொண்டே தான் இருக்கு. kavin ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு. அந்த பொண்ணு மருத்துவமனைக்கு உங்கள் தாத்தாவை கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுது. மருத்துவமனைக்கு தாத்தாவை கூட்டிக்கிட்டு தன்னுடைய தாய் மாமன் அம்மாவெல்லாம் கூட்டிக்கிட்டு போகிறாரு. போகும்போது அவரோட தம்பி அங்கேருந்து வர்றாரு. வா, எங்கள் அப்பா அம்மா உன்னை பார்க்கணும்னு கூட்டுற சொன்னாங்க அப்படின்னு கூட்டிக்கிட்டு போகிறாரு. சரி, கூட்டிக்கிட்டு போனவன் எப்படி அருவாளை எடுத்துக்கிட்டு ஒரு இடத்துல அருவாவை ஒழிச்சு வச்சுட்டு வந்திருக்கிறான். இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? வர்றவன் வந்து மிளகாத்தூளை வச்சுட்டு வச்சு வச்சுருந்துருக்கிறான், அருவாளை ஒரு இடத்துல வச்சுட்டு வந்திருக்கிறான். அப்போ இதெல்லாம் எப்படிங்க சாத்தியமாகும்? அப்போ இது திட்டமிட்ட ஒரு ஆவணப்படுகொலை. இது ஏற்கனவே திட்டமிட்டது. அவங்க அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேருமே எஸ்ஐயா இருக்கிறாங்கல்ல, அவங்க அப்பாவோ அம்மாவோ சொன்னதாக ஒரு தகவல், ஆறு மாதத்திற்குள்ள உங்க கதையை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. அப்போ ஆறு மாதங்களுக்கு முன்னரே இது ஒரு திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு படுகொலை தான். இப்ப கடைசியா இந்த பொண்ணு என்ன சொல்லும்? எனக்கு அவனுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. பொண்ணுங்க பொம்பளைங்க எல்லா பொம்பளைங்களும் பொண்ணுங்களும் சொல்றது தான், எனக்கு அவருக்கு என்ன, அவர் எனக்கு அண்ணா மாதிரி அப்படிம்பாங்க. இப்ப இந்த பொண்ணு வந்து இரட்டை வேடத்துல இந்த பொண்ணும் இந்த ஆவண கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ பொண்ணுக்கும் தூக்கு தண்டனை கொடுக்கணும், அவங்க தம்பிக்கும் தூக்கு தண்டனை கொடுக்கணும், அப்போ அவங்க அப்பா அம்மாவுக்கும் தூக்கு தண்டனை கொடுக்கணும். இப்படி ஆவண கொலைகளுக்கு தூக்கில குடும்பத்தோட போட்டு பாரு ஒரு முறை, ஒரு பய பள்ளன் பறையன் கோனாரு நாடாரு பிள்ளைமாரு அவன் இவன் ஒரு பய வாலாட்ட மாட்டான். எவனும் இந்த சமூகத்துல நான் தான் பெரிய சமூகம், நான் தான் சின்ன சமூகம், இவன் தாழ்த்தப்பட்ட சமூகம், இவன் பட்டியலிட்ட சமூகம், அவன் இவன் அப்படிங்கிற ஒரு தாழ்வு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது சார். ஜாதிங்கிறது நீங்க போடுற ஜட்டி மாதிரி இருக்கணும் சார். உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு விடயமா இருக்கணும். அதை நீங்க என்ன சட்டி போடுறீங்கன்னு வெளியில தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இதை தான் நான் சொல்லுவேன். உங்களுடைய சாதி உங்களுடைய வீட்டுக்குள்ள இருக்கட்டும், அந்த வீட்டுக்குள்ள உங்க சாதி இருக்கட்டும். கதவை பூட்டிக்கிட்டு உங்க சாதியை பத்தி பெருமை பேசிக்கிங்க. கதவை திறந்துட்டா நீங்கள் இந்த சமூகத்துல நீங்க ஒரு சமத்துவமான ஒரு ஆளா உங்களை காட்டிக்கங்க. அதை விட்டுட்டு என் முக்குலத்தோர் அருவாவை எடுத்து வெட்டுனாதான் வெட்டுமா? வேற எவன் வெட்டினாலும் வெட்டாதா? ஆ? சமையல் கலை துறையில இருக்கிறாங்க, இருபத்தஞ்சு வருஷமா நான் கத்தியை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்ப எல்லாரும் எடுத்து கத்தி எடுத்து குத்த முடியுமா? ஆ, நீ என்னைக்கே ஒரு நாள் உனக்கு கோவம் வந்துச்சுன்னா அருவா எடுத்து வெட்டுற. நான் வெங்காயம் வெட்டுறது, பச்சை மிளகாய் வெட்டுறது, கத்திரிக்காய் வெட்டுறது, தக்காளி வெட்டுறது எல்லாத்துக்கும் கத்தியை தான் வச்சிருக்கிறேன். நான் வச்சிருக்கக்கூடிய கத்தியை வச்சு ஒரு மூட்டையை அசால்ட்டா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல வெங்காயத்தை வெட்டி வைக்க முடியும். அப்போ ஒருத்தனை வெட்டுறதா? ஒழுங்கு மரியாதையா இந்த ஆவண கொலைகளுக்கு தமிழக அரசு முற்றுப்புள்ளி வைங்க அப்படிங்கிறத அமெரிக்காவிலிருந்து வேண்டுகின்றேன்.